Hello friends, welcome back to enjoy education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 5 வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி வாழ்நாள் முழுவதும் சேவை செய்து வந்த அன்னை தெரசா மறைந்தார். 1980ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி உலகின் மிக நீளமான நெடுஞ்சாலை சுரங்கமான கோதார்ட் சாலை சுரங்கம் சுவிட்சர்லாந்தில் திறக்கப்பட்டது. செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம். ஆசிரியர் தினம் இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 5ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஆசிரியராக பணியை தொடங்கி இந்தியாவின் குடியரசுத் தலைவராக உயர்ந்த சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளை நினைவு கூறும் விதமாக இத்தினம் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. நம் வாழ்வின் மிக முக்கியமான பங்காற்றும் ஆசிரியர்களை போற்றி கொண்டாடும் ஒரு முக்கிய தினமாகும். உலகின் கருணை தினம். உலக கருணை தினம் செப்டம்பர் 5. உலக கருணை தினம் செப்டம்பர் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் பல நாடுகளில் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக வளரும் நாடுகளில் வறுமை, பொருளாதாரம் மற்றும் கலாச்சார பிரச்சனைகளால் மக்கள் அவதியுறுகின்றனர். அவர்களின் துயரங்களை மனிதாபிமான அடிப்படையில் துடைக்க வேண்டும் என்றும் வாழ்நாள் முழுவதும் சேவை செய்து வந்த அன்னை தெரசாவின் நினைவு தினமாகவும் நினைவு கூறும் வகையிலும் இத்தினம் ஐநா சபையால் அறிவிக்கப்பட்டது. இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் 5 டாக்டர் ராதாகிருஷ்ணன். நாட்டின் இரண்டாவது ஜனாதிபதியும் தத்துவ மேதையுமான டாக்டர் ராதாகிருஷ்ணன் 1888ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி திருத்தணி அருகிலுள்ள சர்வபள்ளி என்ற கிராமத்தில் பிறந்தார். இவரை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. 1923ஆம் ஆண்டு இந்திய தத்துவம் என்ற இவரது நூல் வெளியானது. இது பாரம்பரிய தத்துவ இலக்கியத்தின் தலை சிறந்த படைப்பாக போற்றப்படுகிறது. பாடங்களை தவிர உபநிடதங்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம் ஆகியவற்றையும் மாணவர்களுக்கு போதித்தார். இவரை பார்த்து நீங்கள் எனக்கு கண்ணன் மாதிரி, நான் அர்ஜுனனாக உங்களிடம் பாடம் கற்க வேண்டுகிறேன் என்றும் காந்தி என்றாராம் காந்தி. இவர் நாட்டின் முதல் குடியரசுத் தலைவராகவும் 1952ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் இப்பதவியை 2 முறை வகித்தார். நாட்டின் உயர்ந்த பாரத ரத்னா விருது 1952ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. ஆசிரியராக பணியை தொடங்கி நாட்டின் குடியரசுத் தலைவராக உயர்ந்த இவர் 1975ஆம் ஆண்டு மறைந்தார். இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் 5 வ உ. சிதம்பரனார். வ உ. சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழன் வ உ. சிதம்பரம் பிள்ளை 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி ஒட்டப்பிடாரம் என்ற ஊரில் பிறந்தார். இவரின் முழு பெயர் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை. ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை ஒழிக்க எண்ணிய வ உ. சி அக்டோபர் 1906ஆம் ஆண்டு கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். நிறுவனத்தின் தலைவராக பாண்டித்துரை தேவர் பதவியேற்றார். வ உ. சி விடுதலை போராட்டத்தில் தீவிர பங்கை எடுத்தது போல தமிழுக்கும் புகழ்மிக்க தொண்டு செய்தார். திருவள்ளுவரின் திருக்குறளுக்கு எளிய உரை எழுதி வெளியிட்டார். 1936ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி மறைந்தார். இன்று பிறந்த சாதனையாளர் ஒளவை துரைசாமி. செப்டம்பர் 5 1902ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி தமிழறிஞர் ஒளவை துரைசாமி விழுப்புரத்தில் பிறந்தார். தொடக்க காலத்தில் துப்புரவு ஆய்வாளராகவும் பின்னர் ராணிப்பேட்டை தொடக்கப் பள்ளியில் தமிழாசிரியராகவும் பணியாற்றினார். 1929ஆம் ஆண்டு முதல் 1941ஆம் ஆண்டு வரை காவேரிப்பாக்கம், செய்யாறு, செங்கம், பேரூர் ஆகிய இடங்களில் உயர்நிலைப்பள்ளி தமிழாசிரியராகவும் பணியாற்றினார். 1980ஆம் ஆண்டு தமிழ்நாடு ஆளுநர் பிரபுதாஸ் பட்வாரி ஔவை துரைசாமிக்கு தமிழ் பேரவைச் செம்மல் என்ற பட்டம் வழங்கி சிறப்பித்தார். தமிழ் தொண்டு செய்த பெரியார் என்ற பட்டம் பெற்ற ஒளவை துரைசாமி 1931ஆம் ஆண்டு ஏப்ரல் 3ஆம் தேதி மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.